ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ தேசிகன் திருவடிகளே சரணம். மார்கழி மாதம் பிறந்து முதல் நாள் மார்கழி திங்கள் அப்படின்னு சிறப்புமிக்க மாசமா நம்ம இப்போ கொண்டாடின்னு இருக்கோம்.
மார்கழி திங்கள் முதலாவது பாசுரம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணிய சோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.
இதைத்தான் மாசானா மார்க சீர்ஷோஸ்மி அப்படின்னு ஸ்ரீ கிருஷ்ணனும் சொல்லியிருக்கான். அதே மாதிரி இந்த மாசம் ரொம்ப உயர்ந்ததான மாசம். இதுல எந்த நோன்போ தானமோ ஸ்நானமோ பூஜையோ இந்த மாசத்துல பண்ற எல்லா விரதங்களும் சீக்கிரத்துல பயன் கொடுக்கும் அப்படின்ட்டு ஸ்ரீ தேசிகன் தாத்பரிய சந்திரிகையிலையும் சொல்லியிருக்கார். அதே மாதிரி ஆண்டாள் நாச்சியாரும் துளசி வனம், துளசி செடிங்கிழ அவதரிச்சிருக்கா. துளசி எப்படி பூமியிலேருந்து வெளியில வரும்போதே அதனுடைய மகிமையையும் அதனுடைய மனத்தையும் நமக்கு காட்சி காட்டி கொடுக்கும். அதே மாதிரி தாயாரும் தன்னுடைய இளம் வயசுலேயே அஞ்சு வயசுக்குள்ளேயே தன்னுடைய அத்தனை பகவத் கிருஷ்ணன் கிட்ட இருக்கிற பிரேமையை வெளிப்படுத்திருக்கா. அதுலயும் அவ தேர்ந்தெடுத்த மாசம் என்ன? கிருஷ்ணனுக்கு பிடிச்ச மாசம் மார்கழி மாசம். நம்ம தினம் காத்தால ஸ்நானம் பண்ணும் போதே ஸ்ரீ கோவிந்தா கோவிந்த கோவிந்தான்னு சொல்லிட்டோ வருஷம் மாசம் பட்சம் திதி எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் ஸ்நானம் பண்ணுவோம். அதே மாதிரி ஆண்டாள் என்ன பண்ணியிருக்கா, அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரையே தான் கண்ணன் அவதாரம் பண்ணின போது அவதாரம் பண்ணி அனுபவிக்கலையே அப்படிங்கிற குறை தீர அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆயர்பாடியாவும் வச்சுண்டு அங்க இருக்கிற வாழ தோழிகளா வச்சுக்கிண்டு இந்த மார்கழி மாசத்தை அப்படி கொண்டாடுறா. எப்படி?
ஆயர் குல பெண்கள் எல்லாரையும் ஸ்நானம் பண்ண வர சொல்றா. அப்படி வர சொல்ற போது மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் அப்படின்னு முதல்ல மாசத்தை சொல்லிட்டா. மாசத்தை சொன்னதுக்கு அப்புறம் தட்சிணாயனம் அப்படிங்கிறது தெரிஞ்சுடுறது. மார்கழி அப்படிங்கிற போது மிருகசீர்ஷ நட்சத்திரமும் அதுல வருது. மதி நிறைந்த அப்படிங்கிறதுனால சுக்லபட்சம் அதுவும் தெரிஞ்சுடுத்து நமக்கு. இது எல்லாத்தையும் சொன்னாலே வருஷத்தை சொல்லவே இல்லை. ஏன் வருஷத்தை சொல்லல? வருஷம் அப்படிங்கிறது அந்த வருஷத்தை மட்டும் குறிக்கும்படியா ஆயிடும். அதனால வருஷத்தை சொல்லல. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் இதை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கோசரம். அப்படியே சொன்னாலே சொன்னவ என்ன பண்ணினா, இந்த ஸ்ரீமன் நாராயணன் தான் நம்ம எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் மோட்சத்தை கொடுக்கிறவன் நாராயணன் தான் அப்படிங்கிறத சொல்றதுக்கு நாராயணனே நமக்கே அப்படின்னு இந்த ஏகாரத்தை சொல்லி சொல்றா. அப்படி சொல்ற பொழுதோ ஸ்ரீமன் நாராயணன் தான் எல்லாத்துக்கும் அப்படிங்கிறது நமக்கும் புரியுறது. ஆயர்பாடியில இருக்கிற எல்லாருக்கும் இந்த நாராயணன் தான் கண்ணனாக இங்கு அவதரிச்சிருக்கான் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுட்டு இருக்கா. எப்படி கோவர்தன மலைய அனாயாசமா ஏழு நாள் தூக்கி நிறுத்தின்னு இருந்தான். சகடாசுரன் பூதனை இவா எல்லாரையும் கொன்றான். இப்படி எல்லாரும் இந்த மாதிரியான சாதாரண மனுஷால செய்ய முடியாது. எப்படி இவன் அசாதாரண செயல் செஞ்சுட்டு இருக்கானே, ஒருவேளை இவன் சர்வேஸ்வரனா இருப்பானோ அப்படின்னு அவளுக்கெல்லாம் ஒரு எண்ணம் வந்தது. ஆனா அவ எல்லாரும் ஆயர்குல பெண்கள் தானே, கிருஷ்ணனோட இருக்கிறவா தானே, அவளுக்கு அந்த ஞானம் இல்லாம இருக்குமா என்ன? அதே மாதிரி அவ எல்லாரும் சர்வேஸ்வரன் தான் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுட்டு இருந்தா அதை பெண்களுக்கும் நம்ம தெரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் கண்ணன் என்ன பண்ணினா அதிமானுஷ செயல்லாம் செய்யணும் அப்படின்னுட்டு செஞ்சு காமிச்சான். எப்படி இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் நம்ம தான் பரதேவதைங்கிறது தெரிஞ்சுக்கணும் அவளும் அப்படின்னுட்டும் அதிமானுஷ செயல்கள் செஞ்சு காமிச்சான். அதே மாதிரி அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே தேவதாந்திர பஜனமே பண்ண மாட்டாளாம், மற்ற எந்த நாமாக்களையும் சொல்ல மாட்டாளாம், நாராயண மந்திரத்தை மட்டும்தான் ஜெயிப்பா ஜெபிப்பாளாம். நன்மை தீமைகள் ஒன்றும் அறியேன் நாராயணா என்னும் இத்தனையல்லால் நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் இப்படின்னு ஆழ்வார்களும் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கா. இப்படி இருக்கிற இந்த இவ நாராயணனை தவிர்த்து வேற ஒன்றும் அறியாதவளா இருந்த இவாள்லாம் ராகவம் வீரம் நாராயணம் அப்படின்னுட்டும், தம்மன்யே ராகவம் வீரம் நாராயணம் அப்படின்னுட்டு ராமாயணத்திலையும் வருது. ஆயர்பாடியில இருக்கிற கோபர்களும் கிருஷ்ணனை நாராயணன் அப்படின்னு நினைச்சு நாராயணனாகவே அவளும் பாவிச்சுட்டு இருக்கா. ஆகையால இந்த நோன்பை எல்லாரும் பண்ணுங்கோ, கண்ணனை எல்லாரும் நினைச்சுண்டு எல்லாரும் இந்த நோன்பை பண்ணுங்கோ அப்படின்னுட்டு கண்ணனோட கண்ணனோட எல்லாருமே சேர்ந்தா. அதே சமயத்துல யமுனையில இறங்கி ஸ்நானம் பண்ற போதோ யாரு? நந்தன். அப்ப வருணன் தூக்கிட்டு போயிட்டான். இத பார்த்துட்டு இத தெரிஞ்சின்ற கண்ணன் என்ன பண்ணினான், வருணன் கிட்டேந்து நந்தனை மீட்டான். இத பார்த்துட்டு ஆயர்கள் கண்ணன் கிட்ட போய் நேராவே கேட்டுட்டாளாம், ஆமா இப்படி நீ அசாத்திய காரியமெல்லாம் பண்ணிட்டு இருக்கியே, நீ யாரு அப்படின்னு கண்ணன் கிட்டே நேருக்கு நேர் கேட்டாளாம். அதை கேட்ட மாத்திரத்துல இவன் அகடி தகட நான் சாமர்த்தியக்காரனோ இல்லையோ, இவன் என்ன பண்ணினா தன்னுடைய மாயாஜாலத்தினால மாயாஜாலத்தால எதுவுமே யாருக்கும் தெரியா கூடாதுன்னுட்டும் அவளை கண்ணை மூடிக்க சொல்லிட்டான். கண்ணை மூடின்ற உடனே அவ எல்லாரும் குளத்துல மூழ்கினா மாதிரி இருந்திருக்கா. அப்போ தன்னுடைய பரமபதத்தை காமிச்சிருக்கான் அவளுக்கெல்லாம். ஆனா இந்த மாதிரி பரமபதம் ஸ்ரீவைகுண்டத்தை எல்லாருமே பாத்திர முடியுமா என்ன? அங்கங்க எவ்வளவு முனிவர்களும் யோகிகளும் தபஸ் பண்ணிண்டு இந்த எம்பெருமானை பார்க்கணும்னு இருக்கா. ஆனா அவ யாராலையும் எம்பெருமான அவ்வளவு சீக்கிரத்துல பார்க்க முடியல. ஆனா கண்ணன் கிட்டேயே இருந்துண்டு கண்ணனே எல்லாம், கண்ணனே பரதேவதை, அவன்தான் நாராயணன் அப்படின்னுட்டு அவ எல்லாரும் நினைச்சுட்டு இருந்ததுனால அவளுக்கு நிமிஷமா கண்ணன் ஸ்ரீவைகுண்டத்தை காமிச்சிட்டான். என்னான் செய்கேன் உன்னை எல்லால் யாவராலும் ஒன்றும் குறைவேண்டேன் அப்படின்னு நம்மாழ்வாரும் சொல்றார். இப்படிப்பட்ட இந்த கண்ணன்தான் நமக்கு எம்பெருமான், பரதேவதை அவன்தான், அவன்தான் நமக்கு மோக்ஷோபாயத்தை கொடுக்க போறான் அப்படிங்கிறத ஆயர்பாடியில இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சுண்டா. கிருஷ்ணனா அவதரிச்ச அந்த சர்வேஸ்வரன் தான் பிரபத்தி செஞ்ச பா பாகவதர்கள் எல்லாருக்கும் மோட்சத்தை மோட்சானந்தத்தை சுலபமா தருவான் அப்படின்னு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். இதுல இருந்து கண்ணனே ரொம்பவும் சௌலபியமானவன், நமக்கு அனைத்தையும் தரக்கூடியவன் அவன்தான் அப்படிங்கிறது தெரிகிறது. நாராயணன் அப்படின்னாலே வாத்சல்யத்தோட இருக்கிறவன் அர்த்தம். நம்ம எந்த தப்பு பண்ணினாலும் அவனை அணுகிறதுக்கு நம்ம பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். நம்ம கைவிட மா கைவிடாதவன், வாத்சல்யத்தோட நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கிறவன் அவன்தான் அப்படிங்கிறது. நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு இந்த ரெண்டு ஏகாரத்தால நமக்கு தெரிகிறது. மீண்டும் உள்ளத நம்ம அடுத்த பாசுரத்துல பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.